வணக்கம், வாழ்க வளமுடன். ஆடி மாதத்தில் எல்லா ராசிகளுக்கும் உள்ள மாரியம்மன் எது, நான் ஒவ்வொரு ராசிகளும் எந்த மாரியம்மனை வழிபடலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஒரு பதிவு போடுறேன். முதல் ராசியாக மேச ராசிக்கு சக்தி மாரியம்மன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். ஏன் நம்ம சக்தி மாரியம்மனை சொல்றோம் அப்படின்னம்னா, சக்திங்கிறது தான் செவ்வாய். அதாவது செவ்வாய்க்கு சக்தி வேணும், சக்திக்கு செவ்வாய் வேணும். சக்திங்கிறது தான் செவ்வாய். நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் ஓடணும்னா சக்தி நல்லா இருக்கணும். அப்போ அந்த சக்தி மாரியம்மன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த சக்தி மாரியம்மனை நம்ம கும்பிடுறப்போ நமக்கு நல்ல நல்ல முயற்சிகளில் முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதாவது ஆடி மாதம் முழுவதும் நாம் சக்தி மாரியம்மனை வழிபட்டால் நல்ல நல்ல சக்திகள் நமக்கு கிடைக்கும். அப்போ சக்தி மாரியம்மனுக்கு கூழ் ஊத்தும் பொழுது ஏதாவது எண்ணெய் பலகாரம் நாம் கூட அதோட இதை ஒட்டுக்கா கொடுத்தோம் அப்படின்னம்னா அவங்களுக்கு இன்னும் நல்ல குணம் கிடைக்கும். இரண்டாவதாக ரிஷபம் ராசிக்கு ரிஷபம் ராசிக்கு கருமாரியம்மன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். ஏன் கருமாரியம்மன் வழிபாடுன்னு சொல்றோம்னா, ரிஷபம் ராசிக்கு ஆறாம் ராசியும் சுக்கிரன் தான், ரெண்டாம் ராசியும் சுக்கிரன் தான். ஆறாம் ராசியில சனி உச்சம், இரண்டாம் ராசியில சந்திரன் உச்சம். அதாவது ரிஷபத்திலேயே சந்திரன் உச்சம். அப்போ சந்திரனுக்கு மாறி சனிக்கு கரு. அப்போ கருமாரியம்மன் வழிபாடு நல்ல பலனை தரும். கருமாரியம்மன் கோவிலில் கருத்த எள் மிட்டாய் வைத்து பூஜை செய்து எல்லாருக்கும் எள் மிட்டாய், கருத்த எள் மிட்டாய் தானம் செய்தால் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அங்க கூழ் ஊத்திட்டு கருத்த எள் தானம் செய்வது சிறப்பாக இருக்கும். தக்காளி சாதம் எல்லாருக்கும் கொடுப்பது சிறப்பு. தக்காளி சாதம் தக்காளி சாதம் அங்க இருப்ப வருபவர்களுக்கு, பக்தர்களுக்கு பிரசாதமாக நம்ம கொடுப்பது நல்ல சிறப்பு. அதே போல மிதுன ராசிக்கு மிதுன ராசிக்கு சின்ன மாரியம்மன் வழிபாடு. அதே மாதிரி பெருமாள் கோவிலில் அருகில் இருக்கும் மாரியம்மன் வழிபாடு, சின்ன மாரியம்மன் வழிபாடு சிறப்பை தரும். இந்த மிதுன ராசிக்காரங்க சின்ன மாரியம்மன் கோயில் வழிபாட்டை கையில் எடுத்து ஆஹ் சின்ன மாரியம்மன் கோயில்ல தேங்காய் சாதம், என்னது தேங்காய் சாதம் அவர்கள் கொடுத்து கூழ் ஊத்துனாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல பலனா இருக்கும். நான்காவதாக கடக ராசிக்கு முத்து மாரியம்மன் வழிபாடு. இப்போ கடகம்னா சந்திரனுக்கு முத்து, சந்திரன் தான் மாறி, சந்திரன் தான் நமக்கு தாய் குணம் உள்ளவர், சந்திரன் தான் நமக்கு சுகம் தரக்கூடியவர், சந்திரன் தான் நமக்கு அழகு தரக்கூடியவர். அப்போ முத்து மாரியம்மன் வழிபாடு நமக்கு இழந்த சொத்தை கூட மீட்டு தரும். அப்போ நம்ம கடகராசிக்காரங்க தொழு வழிபட வேண்டிய தெய்வம் முத்துமாரியம்மன். முத்துமாரியம்மன் கோயில்ல நீர்மோர் கொடுக்கறது சிறப்பு, கூழ் ஊற்றுவது சிறப்பு. அங்கே வருபவர்களுக்கு பருப்பு வடை தானம் செய்வது சிறப்பு, பருப்பு வடை தானம். அதே போல சிம்ம ராசிக்காரங்களுக்கு கோட்டை மாரியம்மன் வழிபாடு சிறப்பான வழிபாடுங்க. கோட்டை மாரியம்மன் வழிபாடு இல்லைன்னா கோட்டைக்கு பக்கத்தால இருக்கிற மாரியம்மன் வழிபாடு, இல்லையா ஜனங்க அதிகமா இருக்கக்கூடிய பஸ்ஸு பேருந்து நிறுத்தம் அருகிலோ பேருந்து நிலையத்துக்கு அருகிலோ இருக்கும் நமக்கு மாரியம்மன் வழிபாடு. மெயின் வழிபாடு கோட்டை மாரியம்மன் வழிபாடுங்க. ஒரு தடவை சேலத்தில் இருக்கிற கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு சிம்மராசிக்காரங்க போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. போயிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி அங்க போயிட்டு நம்ம கூழ் ஊத்துறதும் உளுந்து வடை கொடுப்பது சிறப்பான இதுங்க. உளுந்து வடை, கூழும் உளுந்து வடையும் கொடுப்பது அவங்களுக்கு சிறப்பான பரிகாரம். எல்லாம் இழந்ததை மீட்கக்கூடிய சக்தியாக தரக்கூடிய அந்த ஒரு மாச வழிபாடு அவங்களுக்கு ஒரு வருடத்திற்கு அடுத்த வருடம் வரை சிறப்பான பலனா இருக்கும். முயற்சி பண்ணிக்கிங்க, வெற்றி பெறுங்க. அதே மாதிரி கன்னி ராசிக்கு கன்னி ராசிக்கு அதே மாதிரி தாங்க. நம்ம சிறப்பான வழிபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா சின்ன மாரியம்மன் வழிபாடு தாங்க கன்னி ராசிக்கும் சிறப்பான வழிபாடா இருக்கும். சின்ன மாரியம்மன் வழிபாடு. அதே மாதிரி சின்ன மாரியம்மன் நமக்கு பெருமாள் கோவில் அருகில் அருகில் இருக்கும் மாரியம்மன் வழிபாடு, பெருமாள் கோவில் அருகில் இருக்கும் மாரியம்மன் வழிபாடு. நம்மனால் இயன்றதை அங்க என்ன வேணாலும் போய் பண்ணலாங்க. கன்னிராசிக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு என்ன வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். நம்மனால் இயன்றதை செய்தாலே மிதுன ராசிக்கு நல்லது நடக்கும். சரிங்க, கன்னி ராசிக்கு சிறப்பான பலனா இருக்கும். கன்னி ராசிக்கு சிறப்பான பலனா இருக்கும். மிதுனத்துக்கு கன்னிக்கு சின்ன மாரியம்மன் வழிபாடு ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி துலாம் ராசிக்கும் கருமாரியம்மன் வழிபாடு தாங்க. துலாம் ராசிக்கும் கருமாரியம்மன் வழிபாடு, அந்த கருத்தை தானம் சிறப்பாக இருக்கும். சுக்கரகடாட்சத்தை நமக்கும் ஆஹ் இடம், வீடு, வாகனங்களிலுடைய பிரச்சனைகளை தீர்த்து தரக்கூடியதுக்கும் இந்த வழிபாடு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு இருக்கங்குடி மாரியம்மன் வழிபாடு, இருக்கங்குடி மாரியம்மன் வழிபாடு சிறப்பா இருக்குங்க விருச்சிக ராசிக்கு. ஆஹ் அந்த இருக்கங்குடி மாரியம்மன் வழிபாடு ரோட் சைட்ல நாலு ரோட்டுக்கும் நடுவுல இருக்கிற மாரியம்மன். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சில பாத்தீங்கன்னா ரோடு இருக்கும், மாரியம்மன் நடுவு இருக்கும், ரோடு சுத்தி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு ரோடுடைய எண்டுல கடைசி ஓரத்துலயே இல்ல மாரியம்மன் கோயில் தொட்டு ரோடு ஸ்டார்ட் ஆகிறது, அந்த மாதிரி கார்னர் அமைப்புல இருக்கிற மாரியம்மன் கோயில் வழிபாடெல்லாம் விருச்சிக ராசிக்கு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த வழிபாட்டு சமயத்துல அவங்க பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, கும்பிட வரவங்களுக்கு தாகத்துக்கு நீர் கொடுப்பது சிறப்பாக இருக்கும். தாகத்திற்கு நீர் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி கூழ் ஊத்தலாம், ஆஹ் நம்ம தாகத்துக்கு நீர் கொடுக்கலாம். தண்ணீர் கொடுப்பது சிறப்பான பரிகாரமா இருக்கும். அவங்களுடைய எல்லா சுகங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அந்த மாரியம்மன் தருவாங்க. அதே மாதிரி நமக்கு தனுசு ராசிக்கு தனுசு ராசிக்கு பண்ணாரி மாரியம்மன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பெரிய மாரியம்மன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். பெரிய மாரியம்மன் வழிபாடும் பண்ணாரி மாரியம்மன் வழிபாடும் தனுசு ராசிக்கு சிறப்பா இருக்கும். அப்போ அதே மாதிரி அங்க எப்பவுமே மாரியம்மனுக்கு ஆடி மாசம்னா கூழ் ஊத்துறதுதான். கொஞ்சம் கோதுமை கூழும் இல்லையா, கோதுமை ஆஹ் ரொட்டியோ நம்ம அதை சேர்த்தி கொடுக்குறப்போ இன்னும் நமக்கு நல்லா இருக்கும். கோதுமை ரொட்டி கொடுப்பது தனுசு ராசிக்கு தொழிலில் வளர்ச்சியை தரும்.
ஆடி மாதத்திற்கு கோதுமை ரொட்டி கொடுத்து கூழ் ஊற்றுவது தனுசு ராசிக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மகர ராசிக்குங்க, மகர ராசிக்கு பண்ணாரி மாரியம்மன் வழிபாடுங்க சிறப்பா இருக்கும். பண்ணாரி மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க மகர ராசிக்காரங்க. பண்ணாரி மாரியம்மனை வழிபட்டு அங்க வரவங்களுக்கு நீர்மோர் கொடுக்கறது, தயிர் சாப்பாடு கொடுக்கறது சிறப்பா இருக்குங்க. நீர்மோர் தயிர் சாப்பாடு, நீர்மோர் தயிர் சாப்பாடு, தேங்காய் சாப்பாடு இதெல்லாம் நம்ம கொடுக்கலாம், கூழ் ஊத்தலாம், சிறப்பா இருக்கும். அவங்களுடைய திருமணத்தடை குழந்தை பாக்கியத்துக்கு இப்ப அதை முன்னோட்டு கொண்டு போகுங்க, பிரச்சனையை தீர்த்து கொடுக்கும். என்ன மாரியம்மன் வழிபாடு? பண்ணாரி மாரியம்மன் வழிபாடு. ஊருக்குள்ள நம்ம கும்பிட வேண்டியது அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லா மாரியம்மனையும் கும்பிட்டுக்கலாம். ஒரு தடவை பண்ணாரி மாரியம்மன் கோயிலில் போயிட்டு தேங்காய் சாதம் நமக்கு கொடுப்பது, தயிர் சாதம் தேங்காய் சாதம் நம்ம கொடுப்பது சிறப்பாக இருக்கும். தயிர் சாதம் தேங்காய் சாதம் இதை வந்து பண்ணாரி மாரியம்மன் கோயில் போய் நம்ம பண்ணணும் அப்படின்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். உள்ளூர் மாரியம்மன் கோயிலில் எல்லாம் எந்த கோயிலில் நன்கொடை கேட்டாலும் கொடுங்க, எங்கே வேணாலும் நம்ம கூழ் ஊற்றுங்க, போக வரவங்களுக்கெல்லாம் நீர்மோர் கொடுங்க, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கும்பராசிக்கும், கும்பராசிக்கு தண்டு மாரியம்மன் வழிபாடு, தண்டு மாரியம்மன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். தண்டு மாரியம்மன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். கோயில் எங்கேயாவது கம்பம் போட்டிருந்தாங்க, கோவில் திருவிழான்னா அந்த கம்பத்துக்கு கொண்டு போய் கும்பத்தில் நீர் ஒளித்தல், கம்பத்திற்கு கொண்டு போய் கும்பத்துல நீர் ஊற்றி உப்பு போட்டுட்டு வந்தோம் அப்படின்னம்னா இன்னும் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி அந்த கோயில் வழிபாட்டுக்கு வரவங்களுக்கு தக்காளி சோறு கொடுக்கறது நல்ல சிறப்பா இருக்கும். தக்காளி சோறு நான் கொடுக்கறது சிறப்பா இருக்கும். தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு ஒரு தடவையாவது கும்பராசிக்காரங்க போயிட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தாய்மை அடையக்கூடிய வாய்ப்பும் புதிய புதிய முயற்சிகளுக்கு வெற்றி தரக்கூடிய வாய்ப்பும் கைக்கு வந்து சேரும். தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வரணுங்க. அதே மாதிரி மீனராசிக்கு, மீனராசிக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா சிறப்பு. மீனராசிக்கு எல்லா மாரியம்மனையும் கும்பிடலாங்க. ஆனா எந்த மாரியம்மன் கோயிலுக்கு போனாலும் நம்ம கொடுக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா மீனராசிக்கு நீர்மோர், தாகம் தீர்க்க தண்ணீர் கொடுப்பது, நீர்மோர் கொடுப்பது, கூழ் ஊற்றுவது, அது சிறப்பாக வேலை செய்யும். ஏன்னா ராசியில பன்னெண்டாவது ராசிங்க மீனராசி. அந்த மீனராசிக்கு எல்லா அம்மனுடைய சக்தியும் கிடைக்கும். அப்போ சிறப்பாக எல்லா மாரியம்மனையும் மீனராசிக்காரங்க கும்பலாம். மீனராசிக்கு எல்லா நம்மளால முடிஞ்சது என்னென்னவோ கோயிலில் நமக்கு என்ன கொடுக்க தோணுதோ எல்லாம் கொடுக்கலாம். வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.